சாமியை அழைக்க போறேன். ஹலோ சார், போச்சு நல்லா எக்கோ இன்னர் ஏத்து பங்காளி. ஹலோ ஹலோ ப்ரோ, வாசிக்க வேணாம் ப்ரோ. கொல்லங்குடி கிராமத்திலே உலக தமிழர்கள்லாம் வணங்கக்கூடிய என் தாய் வெட்டுடைய காளியம்மா கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வர்றான். மலையாள நாட்டில் உன்னை வச்சு வளர்க்க முடியாமல் மலட்டாட்டு தண்ணியில் வந்து பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி இன்னைக்கு அழகுமலை வனக்காடு அதிர்தடா. எங்கு சென்றாலும் உன் புகழை சொல்லாமல் இருக்கிறதில்ல. அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அறநூறு வருஷம் சீமக்கருவை உடமரம் தான் படுக்க எத்தனை பெரிய கோடீஸ்வரா இருந்தாலும் கட்டணம் கட்ட முடியாத கள்ளிசேரி காளிமுனி ஐயா. மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை நாடு ஊரா என்னை பேர் வாங்க வச்சது அந்த காளிமுனி ஐயா. இந்த வெட்டுடைய காளியம்மா ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா மதுரை பாண்டிமுனி. இந்த சாமி ஊரா எங்கள் ஆத்தா கூப்பிட்டோன்னே இங்கே வருதா வரணும். நீ ஆடுன்னு ஒரே எரிதேன். நீ போட்ட சரக்குக்கு நான் உன்னை நிப்பாட்டவே முடியாது. காலைல கடன் தந்தா தான் உன்னை நிப்பாட்ட முடியும். அதனால் பெண்கள் எல்லாம்
அப்படியே உட்காருங்க. எல்லாம் பின்னால் உள்ளவங்களாம் உட்காருங்க. உட்கார சொல்கிறாங்க எல்லாம் அப்படி பின்னால் உட்காருங்க.
சாமி ஆடக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், சாமி வருதுன்னு தெரிஞ்சா சாமிக்கு நீ வெக்கப்படக்கூடாது, ஆடிடணும், ஆடணும். அப்படி அருளும் சாமியும் உன்னிடத்தில் இருக்கிறன்றால் பத்து ஏழை குடும்பத்துக்கு நீ விபூதி அள்ளி கொடுத்தீன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதனாலே சாமிக்கு ஆட வேண்டும். இந்த கொஞ்ச நேரத்தில் இந்த கூட்டம் பூரா என்ன ஆகுதுன்னு பார்க்குறேன். ஹலோ ஹலோ சார்பு சார்பு நாளைக்கு நம்ம நம்ம மைசூர் தானா நாளைக்கு? ஹலோ சேதுபதி நாடு சேதுபதி நாடு அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையாக அலியம்மா வெட்டுப்பட்ட தலையோடு உனக்கு வெட்டுடையா காளின்னு பேராச்சு. இந்த கொல்லங்குடி சாமி நீ ரோசக்கார தங்கமுடா என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் நான் மக்களை காக்குறேன். நான் நீதிக்கு கட்டுப்பட்ட ஜாமீன் அஞ்சு சடை பரசி வர ஏத்தா அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட இந்த சிவகங்கை சீமையில புழுதி மறக்குதத்தா. கொஞ்ச நிறைய வெட்டுடையாக அலியம்மா கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வள்ளி பொட்டலில நீ எந்திரி.
அடனி ஆண்டி பரிதேசி எப்ப அறியாதி முனியாண்டி, நீ காத்தது வடமதுரே எ பொல்லாத பாண்டி முனியே, நீ காத்தது வடமதுரை தங்கியிருப்பது வட்டாயுரணி. ஏ பாண்டி முனி நீ தாமதிச்சடா கருப்பாயூரணி, இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதடா பாண்டி முனி ரோசாக்கார சாமிடாய். அந்த ஊத்தாங்கரைய விட்டு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே எங்க பாட்டே மாறு ஆண்ட இந்த கொல்லங்குடி சீமையில பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே சிவகங்க நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, இந்த பஞ்சத்தில எப்படி இந்த மக்களை வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்தில சிவகங்கை மாவட்டத்துல புள்ள வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க வெட்டுடையா காளியம்மனே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில இந்த விஸ்வகர்மா மண்டபப்படியில இந்த ஆசாரி வம்சத்துல பிறந்துட்டு இந்த விஸ்வகர்மா மக்கள்ல பிறந்துட்ட மக்க நம்ம பாட்டே இங்கிருந்து இந்த காளிக்கு இங்க தேங்காயும் பழமும் நம்ம பூஜை சாமானும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வார ஏத்தி என் காளியாத்தாவுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கும் பெட்டுடையா காளியம்மா கோயில் இருக்கக்கூடிய ஐயனார்கிட்ட கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் தெருமுட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி என் ஐயனாருக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயூரணி வரியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லா பய பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசில அன்னிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கொல்லங்குடியில இருக்க என் கருப்பனை காணாமுடா. அப்போ வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். கொல்லங்குடியில உள்ள சாமி எந்த சாமிக்கு புடி கொடுக்க மாட்டாரா? டேய் கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லா பய சாமிடா. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலே அங்க ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதடா. உன் தங்கச்சி வெட்டுடையா காளியம்மனு நீ பார்க்க கலிசரி விட்டு வர்றது எந்த குதிரடா? உன் சொந்த குதிரை, உன் குதிரைக்கால் பொன்னிறமா என் காளிமுனி ஐயா, உன் குதிரை தடம் தங்க நிறமா. நீ அள்ளி கொடுத்த சாம்பு இதுவரைக்கும் ஒரு அசகு பெசகு வந்ததில்லை. ஆடாத சாமியும் கொல்லங்குடியில ஆடும், இறங்காத சாமியும் இறங்கும். கொஞ்ச நேரம் இந்த வெட்டுளையா வாசலில் நீ எந்திரி. தங்க நல்ல புட்டிய ரூபா சாமி முடியா ரூபா சாஞ்சாடும் விச்சாரூபா சாமி விச்சாருவாட்டா.
புடியருவா சாமி புடியருவா, புடியருவா சாமி புடியரவு.
ஏ தங்க நல்ல ஏ புடிய ரூபா ஏ சாஞ்சாடும் ஏ விச்சாரூபா கருப்பே விச்சாருவா. ஆடா ஆடா. வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடியா ரூபா விளையாடு விச்சாரூபா. என் கொல்லங்குடி ஐயனாரு வேட்டை கிளம்பிட்டாடா. வாடா. ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் அலறுதுடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபாடனே. ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் அலறுதுடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா. குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறுதுடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
அம்மா
ஒச்சமில்லா கருங்குட்டியா கருப்பேன் கனி குட்டியா ஓயாத கருங்குட்டி அந்த மலட்டாட்டு தண்ணியில உன் பெட்டி இறங்குதா கீநாட்டை நோக்கி. உன் தங்கச்சி வெட்டுடைய காளியம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஐயனாரையும் இந்த மக்களை காக்கிற உண்மையானா அப்ப ஏன் சொன்னங்கிற ரோசாக்கார சாமி தானே ஆடுறாடா.
ஆமா.
கள்ளிச்சேரி ஒடமரமா சாமி ஒடமரமா ஊத்தாங்கிற அந்த தாகத்துக்கு ஊத்து தண்ணி அலசுதுரா உன் குதிரை விளையாடு. அழகு மலை வனக்காடா சாமி வனக்காடா ஆர்ப்பரிக்க கீகாடா கருப்பென் கீகாடா அடடே. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. வராரு வராரு அழகர் வராரு வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
வாராட்ட எங்க கருப்பு, வாராட்ட சின்ன கருப்பு,
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வாராட்ட சின்ன கருப்பு, வாராட்ட பெரிய கருப்பு,
ஏ மலையா மலையா அழகே மாமதுர கல்லழகே
அழகா மலை அழகா அழகா.
சிலையாக எந்த முன்னே சீரிப்பாயிரா ஒத்த கால சப்பானி நோண்டி இந்த கருப்பு
டாய்
சிலையாக எந்த முன்னே சீரிப்பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஆ போதும் போதும் போதும். அப்படி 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 அமைதி அமைதி அமைதி.
கொல்லங்குடி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத வெட்டுடைய காளியா வெட்டுடைய காளியம் தத்துரமா இருக்கிற ஐயா இங்கே உள்ள மக்களை எல்லாம் காக்கிறாளையா. கொல்லங்குடி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத வெட்டுடைய காளியா காளியம்மே தத்துரமா இருக்கிறாளையா இங்கே உள்ள மக்களை எல்லாம் காக்கிறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா கள்ளி சரி காளி முனியந்தான், கள்ளி சரி காளி முனியந்தான் உடம்பரத்தை விட்டு தங்கச்சிய பார்க்கத்தானே நிக்கிறேன் பாறையா. கள்ளி சரி கம்மாயா பிறகர தாம்படுக்க மூணடி ஊத்து தண்ணியா காளி முனியையா தத்துரூபமா இருக்கிறான் ஐயா. கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா.
ஓ கோடான கோடி சடு உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டாம் படியா தங்கச்சி வெட்டுடைய காளியம்மனை பார்க்கத்தானே வந்து நேராச்சியா. கொல்லங்குடி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத வெட்டுடைய காளியா, காளியம்மே தத்துரமா இருக்கிறாளையா. மக்களை எல்லாம் ஐயனாரங்க ஆக்குறாரையா. வெட்டுடைய காளி தத்துரமா இருக்கிறாளையா. இங்கே உள்ள மக்களை எல்லாம் சாமி ஊராங்க ஆக்குதையா. நீ எதுக்கு கூட உன்ன சாமி வரத்தேன் செய்யும். சாமி அழைக்கிற ஆள் அப்படி ஆள் பரம்பரை கோடாங்க. எங்கள் ஐயா சொன்ன வாக்கம் கள்ளி சரி காளி முனியா லேசான ஆள்லாம் சாமி அழைக்க முடியாது. அப்படி சொன்ன சாமி அப்படி தூக்கி தட்டி தூக்குவேன். ஏன்னா இங்கே ஆடின சாமி ஊரா உண்மை. நீ